வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் நெகட்டிவா தான் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி 50 ஒரு 82 பாயிண்ட்ஸும், பேங்க் நிஃப்டி ஒரு 128 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு இறக்கத்த கொடுத்திருக்கு. இன்னைக்கு பேங்க் நிஃப்டி கூட ஓரளவு பரவாயில்லாம ரெக்கவர் ஆயிருக்கு. 300 பாயிண்ட்ஸ் கிட்ட நெகட்டிவ்ல இருந்தது. எண்ட் ஆஃப் the டேல வெறும் 128 பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நெகட்டிவா வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு டேல எஃப்ஐஎஸ் பார்த்தீங்கன்னா நெட்டா செல்லரா மாறியிருக்காங்க. ஆனா பெருசாலாம் விக்கல. வெறும் 1500 கோடிக்கு தான் வித்திருக்காங்க. ஆனா டிஐஎஸ் பார்க்கும்போது நல்ல சப்போர்ட்ட குடுத்திருக்காங்க. பட் அப்படி இருந்தும் கூட இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல பெரிய அளவுக்கான ஒரு ரெக்கவரெல்லாம் வந்து ஏற்படல. வைடாவே இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல பல பக்கமும் பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு செல் ஆஃப் தான் இருந்தது. ஐடி எடுத்துக்கலாம், ஃபார்மா எடுத்துக்கலாம். ஸோ மற்ற பக்கமும் பங்குகள் எடுத்துக்கலாம். ஸோ மோஸ்ட்டா எல்லாமே இன்னைக்கு டேல நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ குடுத்து தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. வெறும் நம்ம மார்க்கெட் மட்டும் இல்ல, ஏசியா மார்க்கெட்டும் சரியா பெர்ஃபார்மன்ஸ் இல்ல. நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ் தான். ஸோ இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற டைம்ல யுஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆயிருச்சு. யுஎஸ் மார்க்கெட் பார்க்கும்போது ஒரு 1% வரைக்கான இறக்கத்த கொடுத்திருக்கு. ஸோ இன்னைக்கு டே லோல இருந்து கொஞ்சமா ரெக்கவர பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய பங்குகள்லயும் இன்னைக்கு டேல லைட்டா செல் ஆஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்கு. பட் இருந்தாலும் இன்னும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரல. ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா டெஃபினட்டா அந்த வாய்ப்ப பத்தி உங்க கூட நான் டிஸ்கஸ் பண்றேன். நான் ஃபோக்கஸ் பண்ணும்போது அந்த அப்டேட்டும் கண்டிப்பா உங்க கூட வந்து நான் ஷேர் பண்ணுவேன். இது யுஎஸ் மார்க்கெட் பற்றியான அப்டேட். இன்னும் சில பங்குகள் பற்றிய அப்டேட் இருக்கு. அது வீடியோவோட செகண்ட் ஹாஃப்ல நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பங்குகள பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுல நம்ம முதலாவதா பார்க்க போறது ஸோ IT sector பங்கான இன்ஃபோசிஸ பத்தி தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். ஒரு பக்கம் ஸோ அவ்வளோதான், இனி வந்து ஐடி கம்பெனியெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் பலரும் பார்த்தீங்கன்னா வந்து பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா ஸ்டாக் வந்து கீழ இறங்குது. ஸோ ஸ்டாக் கீழ இறங்குனாலே ஸோ கம்பெனி முடிஞ்சிருச்சு. இன்னும் வந்து ஏஐ தான் எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஸோ இந்த மாதிரி IT companies பெருசா பெர்ஃபார்ம் பண்ணாது அப்படின்னு சொல்றாங்க. பட் மொத ஏஐனால வரக்கூடிய ஒரு ஆபத்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு கம்ப்ளீட்டா எம்ப்ளாயிக்கு தான் வரும். ஸோ எம்ப்ளாயிய முடிச்சதுக்கு அப்புறம் தான் ஸோ நிறுவனத்த வந்து பாதிக்கும். ஸோ இன்ன வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு சைனும் இல்ல. நிறுவனம் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏத்த மாதிரி அடாப்ட் ஆகும். அதோட ஒரு மூவ் தான் டிசிஎஸ் பார்த்தீங்கன்னா டேட்டா சென்டர நம்ம நாட்டுல அமைக்க போறதா நம்ம பார்த்தோம். ஸோ ஓகே, இதெல்லாம் வந்து விடுங்க. இப்போ ஏஐ வந்து IT company முடிச்சிரும்னு சொல்லக்கூடிய இந்த நேரத்துல 14,000 கோடி மதிப்பிலான ஒரு ஆர்டர வந்து வின் பண்ணியிருக்காங்க இன்ஃபோசிஸ். இது எவ்வளோ பெரிய ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. 15 வருஷம் அக்ரிமெண்ட்ட பார்த்தீங்கன்னா என்ஹெச்எஸ் அப்படிங்கிற ஒரு ஒர்க் ஃபோர்ஸ் என்ஹெச்எஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்து கூட வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த இந்த ஸ்டாஃப் ரெக்கார்ட் சிஸ்டத்த வந்து ரீப்ளேஸ் பண்ண போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒர்க் ஃபோர்ஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்த இன்ஃபோசிஸ் வந்து அமைச்சு கொடுத்து அதை மெயின்டைன் பண்ண போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ 14,000 கோடி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கான்ட்ராக்டா வந்து நான் பார்க்குறேன். ஸோ இப்படி தான் நம்ம யோசிக்கணும். ஒரு செக்டார் வந்து கீழே போகுது, அதில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா நெகட்டிவ் நியூஸா வரும்போது ஒரு சரியான ஒரு விலையை வந்து நம்ம ஃபர்ஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ இது வந்ததுன்னா இது சரியான விலை அப்படின்ட்டு நமக்கு ஒரு இடம் தோணும். ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம கண்டிப்பாக அந்த பங்கை வந்து பிடிக்கணும். ஸோ அப்போ உட்காந்துட்டு இந்த இந்த செக்டாரே காணாமல் போயிடும், AI தூக்கி சாப்பிட்ரும் அப்படின்னு சொல்கிறதுலலாம் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோவில் கூட அந்த மாதிரியான சில கமெண்ட்ஸ் எல்லாம் வரலாம். யார் என்னமோ பண்ணிட்டு போட்டு எனக்கு அதை பற்றி எந்த ஒரு கவலையுமே இல்லை. ஸோ நான் என்ன பண்ணுறேன், நான் வந்து பெட் பண்ணுறேன். ஸோ இது வந்து ஃபியூச்சரில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும் அப்படின்ட்டு. ஸோ அதற்கான காரணங்களை பார்த்தீங்கன்னா உங்கள் முன்னாடியே எடுத்து வைக்கிறேன். ஸோ மேபி நஷ்டமாச்சுன்னா எனக்கு தான் வந்து நஷ்டமாக போகுது. ஸோ எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்ப்போம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கருத்தில் கொண்டு தான் ஸோ TCSல இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை நான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச அகெயின் திரும்ப ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்துரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இன்ஃபோசிஸ் இன்னும் வந்து நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கக்கூடிய லெவலுக்கு வரல. பட் இதுவும் இப்போ TCS எப்படி நமக்கு வாய்ப்பை கொடுத்துட்டு இருக்கோ அந்த மாதிரி ப்ரீவியஸாக வாய்ப்பை கொடுத்த ஒரு நிறுவனம் தான் இன்ஃபோசிஸ். பல நண்பர்களுக்கும் ஞாபகம் இருக்கும். ஸோ இப்போ நம்ம கையில் எது வாய்ப்பாக இருக்கோ அதை மட்டும் பயன்படுத்துறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். ஸோ வாய்ப்பில்லாத இடத்த நோக்கி நம்ம போகிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. ஸோ அதை வந்து நண்பர்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ எனக்கு தெரிஞ்ச நல்ல ஒரு அக்யூமுலேஷன் வாய்ப்பு TCSல இருந்துட்டு இருக்கு. ஸோ பார்க்குறவங்க செக் பண்ணி அனாலிசிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒரு டிசிஷனை மேக் பண்ணுங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெட்டர் சான்ஸ். அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிமார்ட் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ டிமார்ட் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 5 சிட்டியில் இருக்கக்கூடிய ஸ்டோர்ஸை வந்து எடுக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது இங்கே இல்லை, தமிழ்நாட்டில் அந்த அண்ட் இந்த சவுத்தில் இல்லை. ஸோ நார்த்தில் இருக்கக்கூடிய 5 சிட்டிஸ், 24 சிட்டிஸ்லேருந்து இப்போ 19 சிட்டிஸாக வந்து குறைக்க போகிறாங்க. ஸோ இந்த ஸ்டோரை வந்து எடுத்துட்டு ஆன்லைனில் வந்து இவங்க சப்ளை பண்ண போகிறதாவும் ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன ரீசன்னு தெரில, மேபி சேல்ஸ் ஆகாமல் இருக்கா அப்படிங்கிறத நம்ம நல்லா வந்து பார்த்தா தான் தெரியும். பட் இதெல்லாம் அந்தந்த ஊர்க்காரனுக்கு கேட்டால் தான் வந்து தெரியும். பட் நம்ம ஊரில், அதாவது கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய டிமார்ட் ஸ்டோரெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்நேரம் பார்த்தாலும் கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ ஃப்ரீயாகவே வந்து இருக்க மாட்டேங்குது. கடை பூட்டும் போது மட்டும்தான் கூட்டம் இருக்காது போல், அதே மாதிரி கடை திறக்கும் போது மட்டும்தான் கூட்டம் இருக்காது போல். அந்த அளவுக்கான கூட்டம் பார்த்தீங்கன்னா நிறைஞ்சிட்டே தான் இருக்குது. ஸோ அதனால் நம்ம ஊர்லலாம் வாய்ப்பே இல்லை. பிஸ்னஸ் நல்லா சூடு பிடிக்க வந்து போயிட்டு தான் இருக்குது. பார்ப்போம், மேபி சேல்ஸ் இல்லாத இடத்துல இவங்க இவ்வளோ பெரிய பணத்தை செலவு பண்ணுறதுக்கு டெஃபினட்டாக வந்து யோசிப்பாங்க. அதோட ஒரு விளைவாக கூட இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பேங்க் ஆஃப் மகாராஷ்டிராவோட ரிசல்ட் வந்திருக்கு. கூடவே டெக் மகேந்திரா ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ டெக் மகேந்திரா ரிசல்ட் நான் பார்க்கல. ஸோ நாளைக்கு நம்ம அந்த வீடியோவில், நாளைக்கு போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோவில் டெக் மகேந்திராவோட ரிசல்ட்டை டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இப்போது பேங்க் ஆஃப் மகாராஷ்டிராவோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸாக தான் வந்திருக்கு. பட் இந்த பர்ஃபார்மன்ஸை நம்ம ஒரு பெஞ்ச் மார்க்காக எடுக்க முடியுமான்னு கேட்டால் டெஃபினட்டாக வந்து முடியாது. இவங்க அசட் குவாலிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு, நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் ஏறி இருக்கு. ஸோ எல்லா வகையிலும் நல்லா பண்ணினாலும் இந்த ஒரு பர்ஃபார்மன்ஸை நம்ம டெஃபினட்டாக பெஞ்ச் மார்க்காக எடுக்க முடியாது. ஸோ அடுத்து ஆக்சிஸ் பேங்கோட ரிசல்ட் வரும். அதை பார்க்கும்போது நமக்கு ஓரளவு க்ளீனாக தெரிஞ்சிடும். அடுத்தது இந்த வாரமே HDFCயோட ரிசல்ட் இருக்கும், ICICயோட ரிசல்ட்டும் இருக்கும். ஸோ எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம் இந்த வாரம். ஸோ ரிலையன்ஸோட ரிசல்ட்டும் இருக்கும். ஸோ முக்கியமான கம்பெனிஸோட ரிசல்ட் எல்லாமே இந்த வீக்கில் தான் வந்துருக்கு. ஸோ எல்லாத்தையும் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம், எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அதை பேஸ் பண்ணி அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளானையும் வந்து நம்ம செட் பண்ணுவோம். ஸோ இதுதான் பேங்க் ஆஃப் மகாராஷ்டிராவோட பர்ஃபார்மன்ஸ். இந்த குவார்ட்டரில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை தான் பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா வந்து பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த மாதிரி பங்கை நம்ம இப்போதைக்கெல்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாது. நான் ஏன்னா இதை விட நல்ல நல்ல வங்கி, அதாவது PSU வங்கி பங்குகளே நமக்கு ரொம்ப அட்ராக்டிவ்ல கிடைச்சது. உதாரணத்துக்கு கனரா பேங்க் நம்ம எடுத்துக்கலாம். So bank of India, Union Bank, இதெல்லாமே பேங்க் ஆஃப் பரோடா, PNB இதெல்லாம் கூட நமக்கு நல்ல ஒரு வேல்யூவேஷனில் கிடைக்குது. இதெல்லாம் நம்ம வந்து ரீட்டைல் ஆப்ஷன் குளோபலில் ஒருக்கா டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இந்த பேங்க்கை நம்ம ஃபோக்கஸ் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது ஸோ Natco Pharma கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. Natco Pharma ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4% வந்து ஒரு ஏற்றத்தை கொடுத்தது. பாத்தியா ஏறிடுச்சு அப்படின்ட்டு நல்லா வந்து சந்தோஷத்தில் வந்து பலரும் பார்த்தீங்கன்னா கமெண்ட்டை வந்து போட்டுட்டு இருந்தாங்க. பட் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3.5% இறங்கியிருக்கு. பட் இருந்தாலும் கூட இதெல்லாம் வந்து Natco Pharmaக்கு சாதகமாக வரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பட் ஷார்ட் டேர்மில் இந்த மாதிரி செய்திகளை பேஸ் பண்ணி ஒரு ஏற்ற இறக்கம் வந்து இந்த மாதிரியான பங்குகளில், இந்த மாதிரி இல்லை எல்லா பங்குகள்லையும் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டுட்டு தான் இருக்கும். பட் இவங்களுடைய கோர் பிஸ்னஸில் ஏதாச்சும் ஒரு மாற்றம் வருதா, அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். என்னதான் இவங்க இந்த இடத்துல நம்ம நாட்டில் இந்த ரேரான ட்ரக்கை வந்து அவங்க லான்ச் பண்ணாலும் கூட, ஸோ மெயினாக இவங்களுக்கு ரெவன்யூ வரக்கூடிய சோர்ஸ் பார்த்தீங்கன்னா US தான். அது சில ப்ராடக்டை பேஸ் பண்ணி தான் வருது. அதனால் ஸோ அந்த மாதிரியான இடத்துல ஒரு ஒரு தெளிவு நமக்கு கிடைக்காம இந்த பங்குகளில் ஒரு பெரிய டிசிஷனை நம்ம டெஃபினட்டாக வந்து எடுக்க முடியாது. ஸோ அதனால் நம்ம வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணி நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது இதை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். ஸோ பலரும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க என்னன்னா, ஸோ இப்போ வந்து நம்ம இந்த Natco Pharmaவை என்ன ரேஞ்சுக்கு நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ண போகிறீங்க, அதான் சொன்னால் நாங்கள் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குல்லன்ட்டு. ஸோ இந்த மாதிரி சில பங்குகளோட ரேஞ்செல்லாம் வந்து நம்ம டெஃபினட்டாக டிஸ்கஸே வந்து பண்ண முடியாது. ஸோ பண்ணுறதுனால தேவையில்லாத ஒரு ப்ராப்ளமை நான் தான் வந்து சந்திச்சுக்க போகிறேன். அதனால் நான் என்னைக்கு வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணுறேனோ அந்த அப்டேட் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். மற்றபடி ஸோ இந்த பங்குல என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிற எல்லா விஷயத்தை பற்றியும் உங்க கூட நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதை பேஸ் பண்ணி நீங்கள் கூட ஒரு டிசிஷனை வந்து மேக் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் போயிடுவீங்க நம்ம அந்த ப்ரைஸை சொன்னதுக்கப்புறம். பட் இது எப்படி இங்கே போகும், அது எப்படி அங்கே போகும் அப்படின்ட்டு ஒரு ஆர்கியூமெண்ட்டை பலரும் வந்து என் கூட வைப்பாங்க. அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாலே நமக்கு தலைவலியே வந்து வந்துடும். ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம உட்காந்து பதிலும் சொல்லிட்டு இருக்க முடியாது. ஸோ அது தேவையில்லாத வேலை. அதனால் இந்த இடத்துல நான் ரிஸ்க்கை வந்து எடுத்துக்கிறது இல்லை. ஸோ நான் வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணும்போது இந்த அப்டேட் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். மற்றபடி இதில் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லா வீடியோலையும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். டவுட்டாக இருந்ததுன்னா ப்ரீவியஸ் வீடியோவை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது Lenskart கிட்ட இருந்து ஒரு அப்டேட். ஸோ இப்போ நம்ம LG IPO அது வந்து நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து போச்சு. அதே சமயத்தில் இப்போ Lenskartடும் அடுத்த ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு IPO மாறும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருக்கு. இப்போ 510 ரூபா பார்த்தீங்கன்னா அன்லிஸ்டட் மார்க்கெட்ல இந்த Lenskart வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. $10 பில்லியன் வேல்யூவேஷன்ல இந்த Lenskart இருந்துட்டு இருக்கு. ஸோ IPO வரட்டும், எப்படி வருது அப்படிங்கிறத பார்ப்போம். ரொம்ப ஓவர் வேல்யூ பொசிஷன்ல இருந்ததுன்னா எந்த ஒரு ரிட்டர்னும் கிடைக்காத மாதிரி இருந்ததுன்னா அவாய்ட் பண்ணுவோம். பட் ஏதாச்சும் கிடைக்கும் நான் நினைக்கிறேன் இந்த Lenskartஐ பொறுத்த வரைக்கும். மேபி அப்படி நமக்கு கிடைச்சதுன்னா ஸோ IPO இப்போ எப்படி அப்ளை பண்ணணுமோ அதே மாதிரி ஒரு 10-15 அக்கௌண்ட்டில் அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம ரெடியாக வந்து இருப்போம். ஸோ லிக்விட் ஃபண்ட் வேறு எதுக்கு இருக்குது, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு பம்பர் அடிக்கும்போது ஸோ அதில் வந்து நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸோ மெர்சிடிஸ் பென்ஸ் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. சூப்பரான ஒரு லுக்கை பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு புது ஒரு காரை பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ண போகிறாங்க. பட் இன்னும் வரப்போகிறது இல்லை. இப்போ தான் ஜஸ்ட்டு இந்த டிசைன் அன்வீல் பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் வேறு லெவலில் இருக்குங்க. அந்த மாதிரி செதுக்கி எடுத்திருக்காங்க பென்ஸ் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஸோ சூப்பரான முன்னாடி ஃப்ரண்ட் கிரில் இருக்குது. ஸோ உங்களுடைய லோகோ இருக்குது. பார்ப்போம் எந்த அளவுக்கு வந்து ரேட் இவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்ட்டு. இதெல்லாம் நம்ம இந்த மாதிரி ஃபோட்டோலையும் வீடியோலையும் பார்த்து ரசிக்கிறதோடு நிறுத்திக்கணும். ஸோ இதெல்லாம் வாங்குறதுக்கான காலம் டெஃபினட்டாக வராதுன்னு நான் நினைக்கிறேன். மேபி ஃப்யூச்சரில் எப்படி இருக்குமோ தெரியல. பட் நம்ம இதை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ நமக்குன்னே இருக்கான் சைனாக்காரன். ஸோ இதே காரை அப்படியே பார்த்தீங்கன்னா காப்பி அடித்து இதை விட பல மடங்கு லோ ப்ரைஸுக்கு விற்பான். இவன் ஒரு 5 கோடிக்கு விற்கிறான்னா அவன் ஒரு 80 லட்சம் 1 கோடிக்கு விற்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா காரையும் பார்த்தீங்கன்னா காப்பி அடித்து அதை விற்றுட்டு தான் இருக்கான். ஸோ அதனால தான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கம்பெனிஸும் சைனாவில் வந்து போட்டி போட ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி, உனக்கு ரோல்ஸ் ராய்ஸ் வேணுமா என்கிட்ட இருக்குது, கொஞ்சம் வந்து ஆல்ட்ரு பண்ணியிருப்பேன், வாங்கி ஓட்டு நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜீப் வேணுமா எல்லாமே வச்சுருக்கிறான். ஸோ இதனால் சைனா கஸ்டமர், சைனீஸ் பீப்புள் பார்த்தீங்கன்னா இந்த சைனா மேக் பண்ணுறக்கூடிய காரை தான் விரும்பி போகிறாங்க. ஏன்னா ஸ்பெக்ஸும் அதிகமாக இருக்குது, காரோட டிசைனும் அதே மாதிரி இருக்குது, விலையும் அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ இதுதான் இவங்களுடைய சக்ஸஸுக்கான மந்திரமாகவும் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா என்விடியா கிட்ட இருந்து ஒரு 2 அப்டேட். ஃபர்ஸ்ட் அப்டேட் பார்க்கும்போது ஸோ என்விடியா வந்து ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர், அதாவது சூப்பர் மினி கம்ப்யூட்டரை வந்து இப்போ அன்வெயில் பண்ணியிருக்காங்க. இதோட லான்ச் வந்து நாளைக்கு வந்து இருக்க போகுது. ஸோ இதை அது லான்ச்சுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த எலான் மஸ்க்குக்கு அவர் வந்து அவரே டைரெக்டாக போய் வந்து கொடுத்துருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ இது பெரிய ஒரு செய்தி. ஆனால் இந்த குட்டி கம்ப்யூட்டரோட ப்ரைஸ் என்ன தெரியுமா? கிட்டத்தட்ட $4000. இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ண முடியுமா என்னன்னு தெரியல. அப்படி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி கம்ப்யூட்டர் கிட்ட நம்ம போகாமல் இருக்கிறதே நல்லது. $4000 கொடுத்து இதெல்லாம் நம்மளால் வாங்க முடியுமா? கிட்டத்தட்ட 3 லட்சத்துக்கு மேலே போயிடும் நான் நினைக்கிறேன். 3-3.5 லட்சத்துக்கு பக்கம் இது வரும்னு நினைக்கிறேன். இதோட ஸ்பெக்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் என்னன்னா டீட்டெயில்டாக வந்து பார்க்கவே இல்லை. பட் இது ஒரு செய்தி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா AI game. So இந்த விஷுவல், அதாவது இந்த க்ளவுடில் விளையாடக்கூடிய கேம்ஸை பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணுறதுக்கு, லான்ச் பண்ணுறதுக்கு என்விடியா கூட இந்த X1 அப்படிங்கிறவங்க வந்து சேர போகிறாங்க. அதாவது இந்த எலான் மஸ்க் தான் வந்து சேர போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ என்விடியாவில் இருக்கக்கூடிய டேலண்டட் பீப்புள், அதாவது அவங்கள என்விடியாவோட டீமை வந்து கொண்டு வந்து இந்த ப்ராஜெக்டை செய்ய போகிறதா ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா எலான் மஸ்க் கிட்டேருந்து வந்திருக்கு. இதுவும் என்விடியாவுக்கு ஒரு பெரிய ஒரு செய்தியாக தான் வந்து பார்க்கப்படுது. ஸோ பார்ப்போம். இன்னைக்கு டேல என்விடியா ஒரு 3% வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு. என்விடியா மட்டும் இல்லை, இன்டெல் ஒரு 5% இறங்கியிருக்கு. ஸோ பல பங்குகளும் நல்ல ஒரு கரெக்ஷனை கொடுத்துட்டு இருக்கு. விரைவில் ஒரு ஸ்விங் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ வந்ததுன்னா டெஃபினட்டாக அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை சக்ஸஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணி அந்த இடத்துல கொஞ்சம் ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.